வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு மணிமுத்தாறுல வந்து போடுறார். வந்து தியாகேச பெருமான தரிசனம் பண்ணிட்டு நேரா கமலாலயத்துல போய் ஒரு பதிகம் பாடுறார்.
அந்த தவசத்தை நான் போவே இல்லை.
போட்ட பொற்கிழிகள்லாம் இந்த கமலாலய திருக்குளத்திலிருந்து எடுக்கிறாளாம்.
செஞ்சுக்கன்னு சொல்லிட்டேன். 200 கொடுமா, அந்த 200 தேவையில்லை எனக்கு.
எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வந்துருது, இவர் ஏதோ ஒரு வேலை பண்றார் அப்படின்னு. அந்த ராஜாவுக்கே ஒரு சந்தேகம் என்னன்னா, நான் இங்கே கொடுத்ததை அவர் இங்கே போட்டுட்டு அங்க போய் எடுக்கிறார் அப்படின்னு. அங்க போட்டது தானா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு உண்மையை உரைக்கிறதுக்காக விநாயகர் பெருமான் இங்க வரார். அதான் மாற்று உரைத்த விநாயகர். மாற்று அப்படின்னா தமிழ்ல உண்மைன்னு அர்த்தம். அவர் போட்ட பொற்கிழிகள்லாம் எல்லாம் உண்மைதான், அங்க போட்ட பொற்கிழிகள்லாம் அந்த கமலாலயத்துல எடுக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை வந்து அந்த விநாயகர் பெருமான் அந்த ஞானசம்பந்தருக்காக கமலாலயத்திலே வந்திருந்து பொற்கிழையெல்லாம் எடுத்து கொடுத்து எப்பா எல்லாம் உன்னோட தான் அப்படின்னு சொல்றாராம். எதற்கு இதை சொல்ல வந்த எல்லாம், விநாயகர் பெருமானை நாம வந்து நம்ம என்ன ஒரு பூஜை பண்ணாலும் விநாயகர் பெருமான பூஜை பண்ணாம பண்றதில்லை. சில நேரங்கள்ல நம்ம விநாயகர் பெருமான விளையாட்டாகவும் நினைச்சின்றது. விநாயகர் பெருமானுக்கு ஒரு அபரிவிதமான எல்லா விதமான தெய்வங்களுடைய விட விநாயகர் பெருமானுக்கு அபரிவிதமான ஒரு சக்தி உண்டு. அதனாலதான் இன்னை வரையும் சனீஸ்வர பகவான் பிடியில் இருந்து ஒரே தப்பித்த ஒரே கடவுள் யாருன்னு பார்த்தோம்னா மகா கணபதி தான். நாளைக்கு வா நாளைக்கு வான்னு சொல்லிட்டு இன்னைய வரைக்கும் சனீஸ்வரனுக்கே தண்ணி காட்டிட்டு இருக்காரு. எல்லா சாமியும் வந்து அப்பேற்பட்ட சிவபெருமானையே போய் பிடிச்சிட்டு வந்துட்டார் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானுக்கு தர்மம் தான். அப்பேற்பட்ட தர்ம காரியங்களுக்கு அதிபதி தான் விநாயகர் பெருமான். விநாயகர் பெருமான் எந்த விதமான ஒரு குற்ற செயலையும் அவரால் பார்க்க முடியல. அப்பேற்பட்ட விநாயகர் பெருமான் நம்மளுடைய ஊர்ல பிரதிஷ்டை பண்றோம். அந்த விநாயகர் பெருமானுக்கு என்ன பேர் வச்சிருக்கோம்னு கேட்டீங்கன்னா வெற்றி விநாயகர்னு வச்சிருக்கோம். வெற்றி விநாயகர் அவ்வளவு சீக்கிரம் கும்பாபிஷேகம் பண்ணிட முடியுமா? நாம எல்லாரும் நினைச்சிருப்போம் பிள்ளையார் கோயில் தானே சாதாரணமா ஈஸியா ஒரு கும்பாபிஷேகம் பண்ணிவிடுவோம் அப்படின்னு நினைச்சிருந்தோம். பல ஆண்டுகளா இந்த ரோட்ல தான் விநாயகர் பெருமான் இருக்கார். நாம எவ்வளவு அந்த ஆலயத்தை வந்து நம்மளால மேல கொண்டு வர முடியல. அப்படி இருந்து இந்த ஆலயத்தை கொண்டு வந்துட்டோம். யாகசாலையெல்லாம் வந்துட்டோம், நாளை கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டு நாம போய் படுத்துட்டோம். திடீர்னு நேற்று ஒரு மழையில அப்படியே தலைகீழ போட்டார். வெற்றி எப்ப கிடைக்கும்னு கேட்டோம்னா போராட்டங்கள் முடிஞ்ச பிறகுதான் வெற்றி கிடைக்கும். அவ்வளோ சீக்கிரம் நமக்கு வெற்றி அந்த விநாயகர் பெருமான் கொடுத்துட மாட்டார். எல்லா விதமான போராட்டங்களையும் நம்ம சந்திச்ச பிறகுதான் அந்த வெற்றி கொடுப்பார். அதனாலதான் அவருக்கு வெற்றி விநாயகர்னு பேரு. நாம அன்னைக்கு பேரு சாதாரணமா வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு நாம நினைச்சிருப்போம்.
வெற்றி விநாயகர் நம்ம அன்னைக்கு வச்சிருக்கோம் அப்படின்னு. இன்னைக்கெல்லாம் தான் யாரா இருக்கும் கோயில் கட்டினாலும் யாரா இருக்கும் பிள்ளையார வாங்கி வச்சாலும் அவ பேரை சேர்த்து தாமோதர விநாயகர்னா ஒரு பேரு தாமோதரன், அதனால தாமோதர விநாயகர் அப்படின்லாம் வச்சிருக்கா. அப்படிலாம் யாரு வெற்றி விநாயகருக்கு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா ஜெயங்கொண்ட சித்தி விநாயகர் பெருமான்னு சொல்லுவாங்க. தமிழ்ல வெற்றி விநாயகர், சமஸ்கிருதத்துல ஜெயங்கொண்ட சித்தி விநாயகர். அப்படின்னா ஜெயங்கொண்ட சித்தி விநாயகர் பெருமானை நாம நெருங்குறோம் அப்படின்னு சொன்னா பல போராட்டங்கள் கொடுப்பார். எப்படி சுப்பிரமணிய பெருமானை போய் அவ்வளவு சீக்கிரம் போய் முருகனை போய் தரிசனம் பண்ண முடியாது. அவரை போய் பார்த்த அவர்கிட்ட போயிட்டோம்னா நமக்கு பல சோதனைகளை கொடுப்பாரு. பல சோதனைகளை தாண்டி நம்மளை கிட்ட வரானா இல்லை அப்படியே ஓடிடுறானான்னு பார்த்துட்டு ஒரு பரீட்சையெல்லாம் வச்சுட்டு தான் நம்மளை அனுசரிச்சுப்பார். அது போலதான் இந்த ஜெயங்கொண்ட சித்தி விநாயகர்னு சொல்லக்கூடிய வெற்றி விநாயகர் பெருமான் பல போராட்டங்கள் நிறைந்து இந்த கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவிழாவானது எல்லாம் வல்ல ஈசனின் திருவருளோடு நாளைய தினம் பத்திரிகையில் கண்டவண்ணம் சரியாக 9 மணி அளவிலே மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவிழாவானது நடைபெறும். அந்த பூஜைக்கு பேரு என்னன்னு கேட்டீங்கன்னா உபசாரணை அப்படின்னு பேரு. இந்த உபசாரணை எதற்காக பண்றதுன்னா, சுவாமியை நாம அழைச்சிருக்கோம், கும்பாபிஷேகம் நடக்குது இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம அழைச்சிருக்கோம். யாகசாலைக்கு சுவாமி வந்திருக்கார். அவருக்கு வேண்டியது எல்லா எத்தையும் நம்மளால கொடுக்க முடியாது, எத்திஞ்சது நம்மளால என்னென்ன முடியுமோ அதெல்லாம் பண்ணி இந்த கும்பாபிஷேகத்தை பண்ணிட்டு இருக்கோம். இந்த உபசாரணையில சுவாமியை ஒரு சந்தோஷப்படுத்துறதுக்காக ஒவ்வொரு வேதங்கள்ல அழகா இருக்கக்கூடிய ஸ்லோகங்களை ஒவ்வொரு பேராகிராஃபா எடுத்து சொல்றது. இப்ப ரிக்வேதம் அப்படின்னா அதுல இருந்து ஒரு கணம்னு சொல்லுவாங்க, ஒரு கணம் சொல்றது. இப்படி ஒவ்வொரு பேராகிராஃபா எடுத்து சொல்லும் பொழுது கேட்கறதுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். நம்மளுடைய காரியத்தை சாதிச்சுக்கிறதுக்காக தான் அந்த உபசாரணன்னு பேரு. நாம என்ன நினைச்சுக்கிறோம், பூர்ணாதிகாரம்னா இன்னும் ஐயர்லாம் தீபாராதனை பண்ணா வீட்டுக்கு கிளம்பலாமே அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம். இந்த நேரங்கள் எப்ப நம்ம சுவாமியை நாம எல்லாருமே எல்லா முன்ன விட எல்லாரும் சுவாமியை நிறைய கும்பிடுறோம். ஆனா எப்படி கும்பிடுறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்படி சுவாமியை கும்பிடணும்னா, ஆலயத்துக்கு ஒரு கோவில் இருக்கு அப்படின்னு சொன்னா கோவில் வாசல்ல நாம இருக்கும் பொழுது நம்மளுடைய ஹிருதயம் வந்து கொடிமரத்துக்கிட்ட இருக்கணுமா. நாம கொடிமரத்துக்கிட்ட போன பொழுது நம்மளுடைய ஹிருதயம் அர்த்த மண்டபத்துக்கு போயிடணும். நாம அர்த்த மண்டபத்துக்கு போன பிறகு நம்மளுடைய ஹிருதயம் கருவறையில இருக்கக்கூடிய பரமேஸ்வரனை நோக்கி இருக்கணும். நாம நேரா கருவறை வரைக்கும் உள்ள போயிடுறோம். அவனுடைய நம்மளுடைய நினப்புல அங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா வாசல்ல தான் இருக்கு. நம்மளுடைய பக்தி எவ்வளவுக்கு எவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கோ அது சரியா வளராம இருக்கு. நாம சுவாமியை பிரார்த்தனை பண்ணணும். சுவாமி உங்கள்கிட்ட நம்மள்ட்ட வந்து எதுவும் கேட்கல, எனக்கு அதை கொண்டா இதை கொண்டான்னு எல்லாமே நம்ம செய்யறோம். எல்லாம் ஒரு ஒரு வகுத்து வச்சிருக்கோம், இதை இப்படி பண்ணணும் அப்படின்னு. ஒரு பெரிய பனிசட்டை சாத்தியும் சுவாமியை தரிசனம் பண்ணலாம். ஒரு முழ மாலையை வாங்கி சாத்தியும் சுவாமியை தரிசனம் பண்ணலாம். ஒரே ஒரு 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 முழம் பூவை சாத்தியும் தரிசனம் பண்ணலாம். ஒரே செம்பருத்தி பூ கூட சாத்தி தரிசனம் பண்ணலாம். இப்படி சொல்லலை. ஆனா பண்றதை நம்ம மனசார பண்ணணும். நாம மனசார பண்ணாதான் நம்மளுடைய பிரார்த்தனைகள் ஜெயமாகும். இப்போ ஒவ்வொரு வேதங்கள் சொல்லும் போது சாமியை சந்தோஷப்படுத்துறோம். ஒருத்தர்கிட்டே நாம ஒரு பொருளை கிரகிச்சுக்கணும் அப்படின்னா அவங்க அவளை பத்தி துதி பாடுறோம் இல்லையா, உங்களை மாரி அப்படி உண்டா அப்படி உண்டா அப்படின்னு துதி பாடுறோம். அந்த நேரத்தில் ஐயா சித்த அந்த ரோட்டை போட்டு கொடுங்க அப்படின்னு நம்ம கலெக்டர் வந்தோம்னு சொல்றோம். வாங்க வாங்க ஐயா வாங்க வாங்க வாங்கன்னு ஒரு சொல்லிட்டு மினிஸ்டர் மதியம் வந்தா உபச்சாரம் எல்லாம் பண்ணிட்டு ஐயா அந்த இதை செஞ்சு கொடுக்கல சித்தா அப்படின்னு சொல்றோம். அதுபோல இந்த நேரத்துல நாம என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய பிரார்த்தனை என்ன? குழந்தை இல்லாதவாளா சுவாமி எனக்கு குழந்தையை கொடு, வேலையை கொடு அப்படின்னு நம்மளுடைய பிரார்த்தனைகளை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இந்த தருணத்துல சதுர்வேதம்னு சொல்லக்கூடிய சதுர்வேதங்களானது எம்பெருமானின் திருச்சபையிலே விண்ணப்பிக்கப்பட்டு தொடர்ந்து நாதோபாசனம் கீதோபாசனம் என்ற வகையிலே அவ ஒரு கும்பாபிஷேகம்னா மேல இல்லாம கும்பாபிஷேகம் பண்ணிடலாமா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நாதோபாசனம் கீதோபாசனம்னா எப்படி வேதங்கள் தேவையோ உபாசனம் தேவை. அந்த நாதத்துக்கும் தாளத்துக்கும் சாமி இறங்கி வராராம். அப்பேற்பட்ட நாதோபாசனம் கீதோபாசனம் என்ற வகையிலே எம்பெருமானுக்கு பிரீத்தமான ராகதானங்களானது திருச்சபையிலே விண்ணப்பிக்கப்படுகிறது. முதலாவதாக ராகம் அம்சத்வனி ராகம். அம்சத்வனி ராக பிரிய அம்சத்வனி ராகம் அவதாரயா.
பா சொல்லிட்டேன்பா. என்னப்பா?
ஜயா விஜய பவா ரேவதி ராக பிரிய ரேவதி ராகம் அவதாரய. ஜயா விஜய பவா சங்கராபரண பிரியே சங்கராபரணம் அவதாரய. ஜயா விஜய பவா சங்கராபரண பிரியே சங்கராபரணம் அவதாரய.
மிஸ்ரதாளம். மிஸ்ரதாள பிரிய மிஸ்ரதாளம் அவதாரயா. ராகமும் தாளமும் இணைந்தாற்போல் ஓடம்.